குற்றம் நடந்தது என்ன?
இலங்கையின் ஓய்வு பெற்ற இராணுவத்தினரை ரஷ்ய உக்ரைனில் இடம்பெறும் யுத்தத்திற்கு அனுப்பிய குற்றச்சாட்டில் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மனித கடத்தலில் முன்னாள் ராணுவ மேஜர் ஜெனரல் ஒருவரும் ராணுவ சார்ஜென்ட் ஒருவருமே குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்யாவில் ராணுவ சேவைக்கு அனுப்பியமை தொடர்பில் ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய் ஒருவர் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்தி உண்மைகளை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுமார் 2 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியான குஷ் போதைப் பொருளை இலங்கைக்கு கொண்டுவர முயற்சித்த நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து இலங்கைக்கு வந்துள்ளார். இந்நிலையில் அவரது சூட்கேஸில் சூட்சுமமான முறையில் பொதி செய்யப்பட்ட 5 கிலோ 272 கிராம் குஷ் போதைப்பொருள் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹோமாகம பிரதேசத்தை சேர்ந்த 32 வயதான சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அகங்கல்ல பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் துபாயில் இருந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வரும் அகங்கல்ல பாபா என்ற நதி அப்ரோவின் தந்தை என தெரியவந்துள்ளது. குறித்த நபர் தனது வீட்டின் முன்னறையில் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். காயமடைந்த குறித்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அகங்கல்ல போகஹா பிட்டிய பகுதியை சேர்ந்த 54 வயதுடையவர் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.